மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் திமுகவில் திமுக தலைவர் மற்றும் தமிழக முதலமைச்சர் தலைமையில் தற்பொழுது அவரது அண்ணா அறிவாலயத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இந்த மாற்றுக் கட்சியில் நாம் தமிழர் கட்சி உட்பட மாற்றுக் கட்சியை சேர்ந்த சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்னும் சற்று நேரத்தில் திமுக தலைவர் முதலமைச்சருமான திமுகவில் இணைகிறார்கள். நாம் தமிழர் கட்சி உட்பட மாற்றுக் கட்சி குறிப்பாக நாம் கட்சியில் சேர்ந்தவர்கள் தான் பெரும்பாலான இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தற்போது திமுகவில் இணைந்துள்ளார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திமுக தாம நாம் தமிழர் கட்சியின் அவர்கள் தொடர்ந்து பல பல்வேறு சர்ச்சைகள் வந்து பேசப்பட்டு வருகிறார். இது மட்டும் இரண்டு மாத காலமாக தற்போது தமிழகத்தின் ஒரே ஐகான் என்று சொல்லப்படுகின்ற பெரியார் தொடர்ந்து வந்து அவர் அவரை பற்றி பேசி வருகிறார். இதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அதிருப்தியை தெரிவித்து வருகையில் அவர்கள் தற்போது ஒரு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தற்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து தற்போது திமுகவில் இணைய உள்ளார். மட்டுமல்லாமல் குறிப்பாக அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் எட்டு மாவட்ட செயலாளர்கள் பல் அதாவது குறிப்பாக இருபத்தைந்து மாவட்டத்திற்கும் மேற்பட்ட அந்த மாவட்டத்தில் உள்ள எட்டு மாவட்ட செயலாளர் மட்டுமல்லாமல் பல்வேறு முக்கிய பொறுப்பில் உள்ள நிர்வாகிகளும் தற்போது திமுகவில் திமுக தலைவரும் முதலமைச்சரும் தற்போது அவர்கள் இணைந்தார்கள். மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டவர்களும் தாமாக அதாவது பார்த்தீர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தற்போது திமுகவில் இணையுள்ளார்கள். இந்த இணைப்பில் பார்த்தீர்கள் நாம் தமிழர் கட்சி மட்டும் இரண்டாயிரம் பேர் மட்டுமல்லாமல் மற்ற கட்சியை சேர்ந்தவர்களும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தற்போது திமுகவில் இணையுள்ளார்கள். இன்னும் சட்டமன்றத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சர் முன்னிலையில் தற்போது அவர்கள் இணைந்துள்ளார்கள். இதில் குறிப்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் அதாவது பெண்கள் அவர்கள் திமுகவில் இணையுள்ளார்கள். அது குறிப்பிட்ட என்று சொல்லலாம். இது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவருடைய போக்கு வந்து அதாவது தொடர்ந்து சர்ச்சை உள்ள செயல்பட்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் அவர் மீது அதிருப்தி ஏற்படும் வகையில் அவர் வந்து தொடர்ந்து பேசுவது நிலையில் நாம் தமிழர் கட்சியில் மட்டும் மூன்றாயிரம் பேரில் இரண்டாயிரம் பேர் பெண்கள் உட்பட அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த கட்சியில் வந்து பெண்களுக்கு சுத்தமாக மரி முன்னுரிமையும் இல்லை, இப்போ மரியாதையும் இல்லை. பெண்களுக்கு செம்ம விழுக்காடு இப்போ சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லுவார். அதெல்லாம் இப்போ கொடுப்பாரு. ஆனால் அந்த கட்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் வரும்போது இந்த இவங்கெல்லாம் காணாமல் போயிடுவாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்த ஒரு வேட்பாளர் கூட இப்போ அந்த கட்சியில் இல்லை. அதை தாண்டி தந்தை பெரியார் அவர்களை ஆர்எஸ்எஸ்ஸின் அடிவருடியாக, பாசிசத்தின் அடி அடிவருடியாக, பாஜகவின் அடிவருடியாக சீமான் முழுக்க மாறியிருக்காரு. அவர் தந்தை பெரியாரை பேச பேச அவருடைய போலி தமிழ் தேசியம் இந்த மண்ணில் வேறு இருக்கப்படும். அவர் சுத்தமாக காணாமல் போய்விடுவார், தவிடு.
தவிடுபொடியாக மாறிவிடும் அந்த நாம் தமிழர் கட்சி.
சமூக நீதி போராளி, சனாதனத்தின் எதிராளி தந்தை பெரியார். அவரை வந்து அப்படி எளிதாலாம் தமிழ்நாட்டில் வந்து கலட்டி சொல்கிறதோ அவதூறாக பேசிட்டுலாம் போகிறதெல்லாம்ன்றது ஏற்புடையது கிடையாது. இது எப்படின்னு சொன்னால் ஒரு மனநோயாளி கூட இதை பற்றி பேசுகிறதுக்கு யோசிப்பாங்க. கட்டுப்பாடு இல்லாமல் வந்து தாண்டோடித்தனமாக பேசுகிறதெல்லாம் கட்டுப்பாடுன்னு சொல்லிக்கிட்டு அதில் பயணிக்கின்றது எங்களுக்கு பெரும் உண்ட மன வேதனையாக இருக்குது. அது தந்தை பெரியாரை பேசுகிறதுன்றது சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள எங்களால் முடியலை. நான் எட்டாண்டு காலமாக அங்கே நாம் தமிழரில் பயணிச்சிருக்கேன். அந்த கட்சியிலேருந்து நாங்கள் விடைபெறதுக்கான ஒரு வாய்ப்பை தந்தை பெரியார் அமைச்சு கொடுத்துட்டார். கொஞ்சம் கட்சியில் இருக்கிற கிட்டத்தட்ட இருபது மாவட்டத்துக்கு மேலே இருக்கிறவங்க மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர் இப்போ இன்றைக்கி கட்சியில் வந்து தாய் கழகத்துக்கு திரும்புகிறாங்க.
தமிழ்நாட்டில் வந்து பெரியாரையும் டாக்டர் அம்பேத்கரையும் விட்டு அரசியல் செய்ய முடியாது. அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா அரசியல் வந்து முற்று பெறாத இதாக இருக்குது. அதனால் வந்து மீண்டும் தாய் கழகத்துக்கே திரும்பணும் நாங்கள்.